நீ மட்டும் இங்க இல்லைன்னா எனக்கு இந்த விடியல் விடிஞ்சிருக்காது கண்மணி. சரி கண்மணி, விட.
அவ்வளோதாங்க. ஏங்க
இதை கழட்டிடலாம்ல?
ஆ கழட்டிடலாங்க.
ஒரு நிமிஷம் இரு, வந்துடுறேன்.
ம், பாத்து.
கண்மணி எங்க இருக்க? கண்மணி, கண்மணி, நான் பேசுறது கேக்குதா? கண்மணி,
திரும்ப கூடாது, அப்படியே இருக்கணும்.
கண்மணி, கண்மணி, நான் எப்படி பயந்து போயிட்டேன் தெரியுமா?
அப்படிதானே எனக்கும் இருந்திருக்கும்.
அதுக்காக என்ன பழி வாங்குறியா? சரி போதும், கையெடு.
ஆ எடுக்கிறேன். கொஞ்ச நேரம் அப்படியே என் கூட வாங்க.
எங்க?
வாங்க சொல்றேன், வாங்க வாங்க.
மறைச்சேனே நெஞ்சு மறைச்சேனே, நெருங்காத என்ன நெருங்காத, மறந்தேனே என்ன மறந்தேனே, விலகாத கண்ணே விலகாத, பல கோடி முகம் தாண்டி உன்னை மட்டும் பார்க்க ஆசை வச்சேன். இமைக்காம முகம் பார்த்து உலகம் அத மறந்து உன்னை ரசிச்சேன்.
Happy birthday. என்றென்றும் நலமோடும் வளமோடும் புகழோடும் இனிதே வாழ்க. கையை கொடுங்க.
அடி உனக்கும் எனக்கு இந்த ஜோடி பொறுத்து வட நூறு இருக்குதே போடி, இனி இருக்கும் வரைக்கும் நகராம இருக்கும் நான் கொடுக்க தவிக்கிற வாடி. அடி உனக்கும் எனக்கு இந்த ஜோடி பொறுத்து வட நூறு இருக்குதே போடி, இனி இருக்கும் வரைக்கும் நகராம இருக்கும் நான் கொடுக்க தவிக்கிற வாடி.
எப்படி கண்மணி?
எல்லாம் அப்படிதான்.
நிஜமா இன்னைக்கு என் பிறந்த நாளுன்றதை நான் மறந்துட்டேன். நடந்த கன்ஃபியூஷன்ல சுத்தமா எல்லாமே மறந்து போச்சு. ஆனா உனக்கு எப்படி?
என்னால எப்படிங்க உங்க பிறந்த நாள மறக்க முடியும்? ஏங்க, உங்களுக்கு ஒரு கிஃப்ட் வாங்கி வச்சிருக்கேன்.
ஏய், இப்படி எழுதிருக்கே, இதுவே எவ்வளவு பெரிய கிஃப்ட் தெரியுமா? இதுக்கு மேல என்ன வேணும்?
இங்கிருந்து போறப்போ இதை எடுத்துட்டு போக முடியாது இல்லைங்க. ஆனா நான் கொடுக்கறது என்னன்னைக்கும் உங்களோடவே இருக்கும். கை நீட்டுங்க.
பிடிச்சிருக்கா?
இவ்வளவு பெரிய அன்பு பரிசை நீ எனக்கு கொடுத்துருக்க, எப்படி கண்மணி எனக்கு பிடிக்காம போகும்?